கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவனாகையால் ஓடிப்போகிறான், ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவனாகையால் ஓடிப்போகிறான். அன்பானவர்களே, இது ஒரு உவமையை சொல்றார் இயேசு கிறிஸ்து. ஒரு உவமையாக சொல்றார். என்னன்னா, ஒரு ஆட்டு மந்தை, அதில் பல ஆடுகள் இருக்கு. அந்த ஆட்டு மந்தைக்கு ஒரு உரிமையாளர் இருக்கிறாரு. அதே ஆட்டு மந்தையில் வேலைக்கு ஒரு ஆளை வைக்கிறார். இப்போ இந்த வேலைக்கு இருக்கிற ஆள் என்ன பண்ணுறான்னா, தனக்கு கூலிக்காக தான் வேலை செய்கிறான். உண்மையாக அந்த ஆடுகளுக்கு பாதுகாப்பாலாம் அவன் வேலை செய்யலை, தன்னோட கூலி கிடைக்கணும். ஏன்னா அவன் கூலிக்கு தான் வேலை செய்கிறதுனால கூலி கிடைக்கணும். அந்த கூலிக்காக சம்பளம் சம்பளத்துக்காக அவன் என்ன பண்ணுறான், அங்கே வேலை செய்கிறான். ஒரு பிரச்சனைன்னு வந்தால் விட்டுட்டு ஓடிடுவான். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவன் விட்டுட்டு ஓடிடுவான். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆடுகளை பற்றி கவலைப்பட மாட்டான். அந்த ஆடு வளர்ந்தா என்ன, மேஞ்சா என்ன, தண்ணி குடித்தா என்ன, எதை குறிச்சும் அவனுக்கு கவலை கிடையாது. காலையில் வரணும், அந்த ஆடுகளையெல்லாம் அவுத்து விடணும். அந்த ஆடுக்கு பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு வரும். அது நல்லா சாப்பிட்டுச்சா, நல்லா சாப்பிடலையா, நல்லா மேய்ஞ்சுதா மேயலையா, அல்லது தண்ணி குடிச்சுதா, அது வந்து சினையாயிருக்குதா, குட்டி போட்டிருக்குதா, எதை குறிச்சும் அவனுக்கு கவலை கிடையாது. சாயந்தரம் திருப்பி ஓட்டிகிட்டு வந்து பட்டியில் அடைச்சி வச்சுட்டு படுத்து தூங்கிடுவான். ஏன்னா அவனுக்கு தேவை கூலி. அன்பானவர்களே, இது ஏன் அன்னைக்கு அவர் அப்படி சொன்னார் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்த திருச்சபைகளில் நடக்கக்கூடிய விஷயம் அது. எல்லா திருச்சபையும் அப்படி தான். கத்தோலிக்க திருச்சபையா, ப்ராட்டஸ்டன்ட் திருச்சபைகளா, பெந்தகோஸ்தே திருச்சபைகளா, அட்வந்த திருச்சபைகளான்னு தனித்தனியாக பிரிச்செல்லாம் சொல்லலை. இன்றைக்கு ஒரு திருச்சபையை நடத்துகிற மேய்க்கிற ஒரு மேய்ப்பனான ஒரு ஊழியன். அதனால தான் அவனுக்கு ஆயன்னு பேர். ஆயர்னா மேய்ப்பன் அர்த்தம். எதுக்கு ஒவ்வொரு திருச்சபையை நடத்துகிற பாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஆயர்னு சொல்லுவாங்க. ஏன் ஆயர்னு சொல்கிறாங்கன்னா, ஆயர் அப்படின்னா மேய்ப்பன் அர்த்தம்.
ஆடுகளை மேய்க்கிறவன், திருச்சபையை மேய்க்கிறவன், திருச்சபையை பாதுகாக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். ஒரு நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுப்பானாமா. இங்கே வேதத்தில் இருக்கு, நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பான். ஆனால் இந்த கூலிக்காக மேய்க்கிறவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, ஆடு எப்படி போனால் என்ன, நாம் நான் பொழைச்சா நல்லா பொழைச்சா போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அந்த மேய்ப்பனுக்கு இருக்கும். இன்றைக்கு ஏன் திருச்சபைகளுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் வருது, திருச்சபைகளுக்குள்ள ஏன் இவ்வளோ சண்டைகள் வருது அப்படின்னா, மேய்ப்பன் கூலிக்காக வேலை செய்கிறான். திருச்சபையை நடத்துகிற போதகனும் ஊழியனும், திருச்சபையை நடத்துகிற மேய்ப்பனும் ஆயனும் கூலிக்காக வேலை செய்கிறான், சம்பளத்துக்கு வேலை செய்கிறான். அவன் உண்மையாக வேலை செய்யலை. அவன் எதுக்கு வேலை செய்கிறான்னா சம்பளத்துக்கு வேலை செய்கிறான். மாதம் மாதம் அவனுக்கு சம்பளம் கிடைக்கணும். இந்த சம்பளத்துக்காக அவன் வேலை செய்கிறதுனால அந்த ஆடுகளை குறித்து கவலை கிடையாது. ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன பண்ணணும்? ஒரு திருச்சபையில் ஒரு ஐம்பது பேர், ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குது, நூறு குடும்பம் இருக்குது, அல்லது ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது, ஆயிரம், எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலும் என்ன நடைபெறுகிறது? அந்த குடும்பம் சமாதானமாக இருக்குதா? அந்த குடும்பம் சமாதானமாக இல்லையா? அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருச்சா? அந்த குடும்பத்தில் நல்லது நடக்குதா, கெட்டது நடக்குதா? ஏன் அந்த குடும்பத்தில் வந்து சமாதானம் இல்லாமல் இருக்குது? ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, எப்படி அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க என்பதை பாகுபாடு இல்லாமல் ஆராய்ந்து அறிந்து அந்த திருச்சபைகளுக்குள்ள எல்லா குடும்பத்தாரையும் சமமாக நடத்துகிறவன் தான் நல்ல மேய்ப்பன். காணிக்கை நிறையா கொடுக்கிறவனுக்கு ஒரு மாதிரி, காணிக்கை கொடுக்காதவனுக்கு ஒரு மாதிரி. எனக்கு தெரிஞ்ச ஒரு போதகர், அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு வந்து ப்ரேயருக்கு ஏன் போகலை அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, ஆமாம்மா அவங்க போன பெட்ரோலுக்கு கூட காசு தர மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். பெட்ரோலுக்கு கூட காசு தர மாட்டாங்க, நான் எப்படி அங்கே போய் நான் போயிட்டு வர்றது அப்படின்னு சொன்னார். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஒரு துக்க வீடு, அந்த வீட்டில் அந்த துக்கத்தில் பங்கெடுப்பதற்காக, அந்த துக்கத்தை வந்து எங்களுக்கு ஒரு சமாதானத்தையும் ஆறுதலையும் சொல்லுவதற்காக எங்களுடைய மேய்ப்பன் வரணும்னு நினச்சி அவங்க கூப்பிடுறாங்க. ஆனால் இந்த மேய்ப்பன் யாராக இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, தன் ஜீவனை கொடுக்குற மேய்ப்பன் இல்லை, கூலியாளாக இருக்கிறபடியினால அவன் என்ன பண்ணுறான்னா அதற்கும் ஒரு கூலியை எதிர்பார்க்கிறான். ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு கூலி எதிர்பார்க்கிறான், அவர்களை வந்து தேற்றுவதற்கு ஒரு கூலி எதிர்பார்க்கிறான், அவங்க வீட்டில் போய் ஜெபம் பண்றதுக்கு ஒரு கூலி எதிர்பார்க்கிறான். ஏன்னா இவன் கூலியாள், சம்பளத்துக்கு இருக்கிறவன்.
அதில் ஒரு சிலர் இருக்கிறாங்க, என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தன்னோட சொந்த காசை போட்டுட்டு போவாங்க. போய் அந்த வீட்டு துக்கத்தில் கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் பணம் இருக்கா? அப்படி ஒரு போதகரையும் நான் பார்த்துருக்குறேன். எல்லா காரியத்தையும் சரியாக செஞ்சுருக்கிறீங்களா? எதுக்காவது பணம் வேணுமா? உடனே என்ன பண்ணார் தெரியுமா? அவங்க அந்த சர்ச்சினோட செக்ரட்டரி எல்லாம் கூப்பிட்டார். அவங்கெல்லாம் வந்தாங்க. வந்த உடனே இந்த போதகர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சு, நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், ஏதாவது செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த திருச்சபையில் இருக்கக்கூடிய அந்த அங்கத்தினர்கள் என்னங்கிற, இல்லைங்க இதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கணும், மீட்டிங் போடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அவங்க சொல்லி அந்த காரியத்தை மழுப்புறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தான் சொந்த பணத்தில், தான் கையில் இருந்த பணத்தை எடுத்து எடுத்து தான் வீட்டில் போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க கையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து, நீங்கள் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்யுங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, சரிங்களா, எல்லாம் செய்யுங்க, இன்னும் பணம் தேவைப்பட்டாலும் நீங்கள் என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த காரியத்தை சிறப்பாக நடத்தி முடியுங்க. ஏன்னா இது இதுக்கு வந்து இன்றைக்கு இதை செஞ்சாகணும். வேற ஒரு கல்யாணமோ அல்லது வந்து விசேஷமோ இருந்தாக்கா அதுக்கு நாட்கள் இருக்கும், ஒரு நாளை குறிச்சிருப்பாங்க, அந்த நாளில் இவங்க தேவையானதை எல்லாம் வாங்கி செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு துக்க காரியத்துக்கு வந்து உடனே பணம் வேணும். ஏன்னா இன்னைக்கு நாளைக்குள்ளே அதை முடிச்சாகணும். அதனால் நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுக்கு எப்பாவது பணம் தேவைப்பட்டுச்சு, இது பத்தலைன்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னை கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் தரேன்னு சொல்லி ஒரு போதகன் அந்த வீட்டிலே நடைபெற்ற துக்கத்திலே பங்கெடுத்து அவனும் அந்த குடும்பத்தில் ஒருவனாக அங்கே இருக்கிறான். அவன் நல்ல மேய்ப்பனா அல்லது ஜெபத்துக்கு போகிறதுக்கு கூலி கேட்குறானே அவன் நல்ல மேய்ப்பனா? ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் வித்தியாசப்படுத்தி பாருங்க. ஏன் திருச்சபைகளுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா, அவன் கூலிக்காக வேலை செய்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுப்பான். தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பவன் தான் நல்ல மேய்ப்பன். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கிற மேய்ப்பன், நாம் எந்த சபையை சார்ந்து இருக்கிறோம், நாம் எந்த மந்தையில் இருக்கிறோம், நமக்கு இருக்கிற மேய்ப்பன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? அவன் கூலியாளாக இருக்கிறான். அப்போ நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நடந்துக்கணும். ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு மேய்ப்பன் தன் ஜீவனை கொடுத்த மேய்ப்பன், தன் அழகை கொடுத்த மேய்ப்பன், தன் வாலிபத்தை கொடுத்த மேய்ப்பன், தன் வாழ்நாளையே கொடுத்த ஒரு மேய்ப்பன் இருக்கிறார். யார்? இயேசு கிறிஸ்து. அவரோட வார்த்தையின்படி அவரை பின்பற்றுகிறவர்களா இருக்கணும், அவருக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும்.
சுயநலத்துக்காக, சுயத்துக்காக தான் குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிற, திருச்சபைக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிற அந்த பொல்லாத கூலியாள், அந்த மேய்ப்பனோட பேச்சுக்கு நாம் கீழ்ப்படியாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற அந்த உத்தமமான மேய்ப்பன், தன் ஜீவனையே கொடுத்த மேய்ப்பன், அந்த மேய்ப்பனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளின்படி நடந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வந்து அப்படியே அந்த வா அந்த பாதையிலே நம்ம பயணிக்கிற போது நிச்சயமாகவே நமக்கு ஒரு அருமையான வாழ்க்கை உண்டு, ஒரு சமாதானமான வாழ்க்கை உண்டு. அன்பானவர்களே, நம்முடைய மேய்ப்பன் கூலியாளா அல்லது ஜீவனை கொடுப்பவனா அப்படிங்கிறத ஆராய்ந்து அதன்படி செயல்படுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு நல்ல மேய்ப்பனாக நீர் எங்களுக்கு இருந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் உம்முடைய திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில மனிதனாய் அவதரிக்க செய்து அந்த மனித வாழ்க்கை என்ன என்பதை உணர்ந்து எங்களைப் போல் இருக்கக்கூடிய பாவிகளுக்காக, மீறுதல்களுக்காக, நாங்கள் செய்த அக்கிரமங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்து எங்களை பாதுகாக்க செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் அவரையே எங்களுடைய நல்ல மேய்ப்பனாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியிலே நாங்கள் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனமும் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.